கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக பாலஸ்தீன மக்களை படாத பாடுபடுத்தி எத்தனை பேரை ஊனமாக்கி எத்தனை பேரை வந்து கொன்றொழித்து அந்த மாதிரி நடத்துனாங்களே. இன்னைக்கு அவங்க நாட்டுல ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த வலி புரிகிறதா? அது சொல்லுவாங்கல்ல, தனக்கு வந்தாதான் தலைவலியும் வயிற்று வலியும் என்னன்னு புரிஞ்சுக்க முடியும், அடுத்தவங்களுக்கு வரும்போது அவங்க என்னதான் கதறினாலும் நம்மளால புரிய முடியாது. அது போன்று இன்னைக்கு ஈரான் எதிர்த்தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதனால் அந்த இஸ்ரேலிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அங்கும் இங்குமாக ஓடுகிறார்கள். நம்ம இணையதளத்துல அதே போல சமூக வலைதளத்திலெல்லாம் இந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. பொதுவாக நாம சகோதரர்களாக மனிதர்களாக அந்த காட்சிகள் நமக்கு வந்து வலியை ஏற்படுத்துகிறது, ஒரு துக்கத்தை தான் தருகிறது. ஆனா இந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த அநியாயமாக பாலஸ்தீன மக்களை காசா மக்களை கொன்றொழித்த இந்த இஸ்ரேலிய நாடு என்பது, அதனுடைய இராணுவம் என்பது இந்த மாதிரி தான் அவங்களுக்கும் வலிச்சிருக்கும். செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பல்வேறு அண்மை செய்திகளை நாம் அறிந்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்ள இருக்கக்கூடிய செய்தி, தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேல் மற்றும் ஈரான் போர் பற்றிய சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த போரில அத்துமீறி தாக்குதலை தொடங்கியது இஸ்ரேல். இந்த இஸ்ரேலுடைய இந்த செயல் என்பது அனைத்து மக்களும் இது வந்து ஆரோக்கியமற்ற ஒன்று. ஏன்னா எந்த ஒன்றுக்காக இருந்தாலும் போர் என்பது ஒரு தீர்வு இல்லை. ஏன்னா இப்ப ரெண்டு நாடுகள்லையும் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது. இவங்க ஆரம்பமாக தாக்குதல் நடத்திய அதனால் ஈரானில் இழப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது. அதே போல ஈரான் பதிலடி கொடுத்த அந்த தாக்குதலின் மூலமாக இஸ்ரேலிலும் பாதிப்புகள் ஏற்பட்டு இருக்கிறது. ரெண்டு பக்கத்திலையும் யாருக்கு பாதிப்பு என்று நாம் பார்த்தால் அங்கு வாழக்கூடிய அந்த நாட்டு மக்கள், அப்பாவி பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் ஒரு நிம்மதியற்ற ஒரு நிலையிலே அவர்களுடைய உயிர்கள் தான் அநியாயமாக பறிபோகிறது. பல நல்ல திட்டங்களுக்கு செயல்படுத்த வேண்டிய பொருளாதாரம் இது போன்ற போர்களில் அதிகமான அளவிலே செலவிடப்படுகிறது. அப்ப பொருளாதார இழப்பு, இரண்டு பக்கமும் அந்த நாட்டு மக்களுடைய உயிரிழப்பு, இப்படி நடக்கக்கூடிய இந்த போரினால் எந்த ஒரு நன்மையும் இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கு போர் இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இந்த இஸ்ரேலுடைய அந்த தன்மை நம்ம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தான் தோன்றி தனமாக எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அணுகுவதற்கு ஒரு இடம் இருக்கிறது. ஒரு நாட்டின் மீது இன்னொரு நாட்டிற்கு அச்சம் ஏற்படுகிறது, அவர்கள் அணு ஆயுதங்கள் வைத்திருக்கிறார்கள் என்கின்ற அச்சம் ஏற்படும் பொழுது அப்ப ஒட்டுமொத்த நாடுகளுக்கும் உண்டான ஐநா சபை இருக்கு இல்லையா, அதை முறையாக அணுகி அவர்களை வைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அதில் ஒரு தீர்வு காண வேண்டும். யாராக இருந்தாலும் உலகத்தில் வாழக்கூடிய, எந்த நாட்டில் வாழக்கூடிய பொதுமக்களுக்கு அவர்களுடைய உயிர்களுக்கு அச்சம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை, இடையூறு செய்யக்கூடிய ஒரு நிலையை யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, ஆதரிக்க மாட்டார்கள். அது இஸ்ரேலா இருந்தாலும் சரி, அது ஈரானாக இருந்தாலும் சரி. ஆனால் இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தான் தோன்றி தனமாக ஊர்ல எல்லாம் வந்து பார்ப்போம்ல, ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த ஊர்ல பஞ்சாயத்து பார்க்கக்கூடிய பஞ்சாயத்து சபை இருக்கும், அல்லது காவல்துறை இருக்கும். அங்கு போய் அணுகி அவங்க தீர்வு ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமே தவிர நேரா எடுத்தவன போய் நான் சம்மந்தப்பட்ட நபர்களை நானே வந்து சென்று அடிப்பேன், ஒரு ரவுடித்தனம் பண்ணுவாங்கல்ல, அது போன்றுதான் இவருடைய இந்த செயல்பாடு என்று அமைந்திருக்கிறது. அப்படிங்க பாருங்க, ஏற்கனவே பாலஸ்தீனத்தை, அந்த காசாவுடைய அந்த மக்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களாக அதற்கும் மேலாக அவர்களை சின்னாபின்னமாக்கி இன்று வரைக்கும் ஈவு இரக்கம் இல்லாமல் இந்த இஸ்ரேலிய இராணுவம், அதனுடைய அந்த அரசாங்கம் உண்ண உணவு கூட இல்லாமல், மருத்துவ உதவி கூட இல்லாமல், ஒன்றுமே இல்லாத நிர்கதியற்றவர்களாக ஆக்கிவிட்டார்கள். இது ஒரு பக்கம். மீண்டும் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த போருடைய துவக்கத்தை நான் சொல்கிறேன். ஈரானே அது பாட்டு ஒரு பக்கம் அமைதியா இருக்கிறது. இவங்க தான் ஈரானை வந்து சீண்டக்கூடிய வேலையை இவர்கள் பார்க்கிறார்கள். ஆரம்பமாக இவங்க தான் சென்று தாக்குதலை வந்து நடத்துகிறார்கள். அப்ப இதுல இஸ்ரேல் மட்டும் இல்லை, பின்னணியில் அமெரிக்கா இருக்கிறது, பிரிட்டன் இருக்கிறது என்றெல்லாம் தகவல்கள் சொல்லப்படுகிறது. ஏன்னா பொதுவாக என்ன கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவின் கள்ள குழந்தை தான் இஸ்ரேல் என்று பரவலாக அனைத்து மக்களாலும் புரியப்பட்ட ஒரு செய்தி இருக்கிறது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, ஈரானை தாக்குதல் நடத்தி அங்கு உள்ள முக்கியமான இடங்களை, அதனுடைய முக்கிய ராணுவ தலைவர்களை அழிக்கக்கூடிய வேலையை இவர்கள் செய்திருக்கிறார்கள். திருப்பி அடிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலில் அங்கேயும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த இடத்துல நம்ம ஒரு தகவலை பதிவு செய்ய நாங்கள் கடமைப்பட்டு இருக்கிறோம். எந்த நாடாக இருந்தாலும் சரிங்க, அது காசாவுடைய பொதுமக்களாக இருந்தாலும் சரி, இஸ்ரேல் நாட்டுடைய பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அதே போல ஈரானுடைய நாட்டுடைய பொதுமக்களாக இருந்தாலும் சரி, எங்கேயும் அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய உயிரை இழக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம். ஆனா இன்னைக்கு என்ன செய்யறாங்க, இவர்களுக்குள் இந்த அதிகார சிந்தனை என்பது இன்னைக்கு பல அப்பாவி மக்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனா இந்த இடத்துல இஸ்ரேல் இப்ப தான் நாட்டுல ஒரு பாதிப்பு வருது, அதை நம்ம நியாயம்னு சொல்லலை. எங்கு வந்து பாதிக்கப்பட்டாலும் அது தவறுதான். ஆனா இவங்க தான் இந்த ஆரம்பத்துல வந்து என்ன செய்யிருக்காங்க, ஈரானை வந்து அடித்திருக்கிறார்கள். அதுக்கு அவங்க பதில் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஆனா பாதிப்பு பொதுமக்களுக்கு, அதை நம்ம சரி என்று நாம் சொல்லவில்லை. பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் யாராக இருந்தாலும் பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய கருத்து. அப்ப இதுல என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களுக்கு மேலாக பாலஸ்தீன மக்களை படாத பாடுபடுத்தி எத்தனை பேரை ஊனமாக்கி, எத்தனை பேரை வந்து கொன்றொழித்து அந்த மாதிரி நடத்துனாங்களே, இன்னைக்கு அவங்க நாட்டுல ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த வலி புரிகிறதா? அது சொல்லுவாங்கல்ல, தனக்கு வந்தாதான் தலைவலியும் வயிற்று வலியும் என்னன்னு புரிஞ்சுக்க முடியும், அடுத்தவங்களுக்கு வரும்போது அவங்க என்னதான் கதறினாலும் நம்மளால புரிய முடியாது. அது போன்று இன்னைக்கு ஈரான் எதிர்த்தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதனால் அந்த இஸ்ரேலிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அங்கும் இங்குமாக ஓடுகிறார்கள். நம்ம இணையதளத்துல அதே போல சமூக வலைதளத்திலெல்லாம் இந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. பொதுவாக நாம சகோதரர்களாக மனிதர்களாக அந்த காட்சிகள் நமக்கு வந்து வலியை ஏற்படுத்துகிறது, ஒரு துக்கத்தை தான் தருகிறது. ஆனா இந்த இடத்துல நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த அநியாயமாக பாலஸ்தீன மக்களை, காசா மக்களை கொன்றொழித்த இந்த இஸ்ரேலிய நாடு என்பது, அதனுடைய இராணுவம் என்பது இந்த மாதிரி தான் அவங்களுக்கும் வலிச்சிருக்கும் என்பதை புரிய வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. அப்ப அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இஸ்ரேல் வந்து போர்ல வந்து துவக்கமாக அவங்க தாக்குதல் வந்து நடத்தினார்கள். அவங்க இப்ப எதிர் தாக்குதல் நடத்துகிறார்கள். இப்ப இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல ரெண்டு நாடும் என்ன செய்யறாங்க, ஒரு நாடை இன்னொரு நாடு மிரட்டும் விதமாக எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஈரானை சேர்ந்த அந்த முக்கிய தலைவர் சொல்றார், இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவோ பிரிட்டனோ வந்தால் அவர்கள் மீது நாங்கள் தாக்குதல் தொடுப்போம். இந்த பக்கத்துல இவங்க என்ன சொல்றாங்க, ட்ரோன் மூலமாக ஏவுகணை மூலமாக ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கினால் எங்கள் மக்களுக்கு பாதிப்பு நிகழ்ந்தால் தெஹ்ரான் வந்து பற்றி எரியும் என்று இஸ்ரேல் பதில் கொடுக்குது. இந்த போர் என்பது உச்சகட்டத்தை அடைவது என்பது அனைத்து நாட்டு மக்களும் விரும்பாத ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா பல பேருக்கு கவலை, இது எங்க உலக போர் மாதிரி வந்து ஆயிடுமா, அப்ப அனைத்து நாட்டு மக்களும் பாதிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது தேவையற்ற ஒன்றாக இருக்கிறது. அப்ப இதுல ஐநா சபை என்ன செய்யணும், அவருடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி வெறுமனே வந்து அமைதி காப்பதற்காக வந்து ஐநா சபை இருக்கிறது. அப்ப இது மாதிரி ரெண்டு நாடுகளுக்கு மத்தியிலே ஒரு பிரச்சனை வருகிறது, போர் அளவுக்கு போய்விட்டது, இன்னும் அது தீவிரமடையக்கூடிய நிலை இருக்கிறது. அப்படின்னும் போது ஐநா சபை தங்களுடைய மௌனத்தை கலைக்க வேண்டும், வாய் திறந்து பேச வேண்டும், சாத்திய கூறுகளை உருவாக்க வேண்டும். ரெண்டு தரப்பிலையும் பிரச்சனை இல்லாமல் போரை முடிவுக்கு கொண்டு வருவது, அதற்கான முயற்சியில் அவர்கள் ஈடுபட வேண்டும். அதே மாதிரி ஐநா சபைக்கு என்று முழுமையான அந்த அதிகாரங்கள் வந்து வழங்கப்படணும். ஏன்னா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில தீர்மானங்கள்லாம் கொண்டு வரும்போது அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ பவரை பயன்படுத்தி அதை ஒண்ணும் இல்லாமல் ஆக்கி விடுகிறது. இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா ரஷ்யா அந்த மாதிரி பண்ணுகிறது. அப்ப ஐநா சபைக்கு என்று மிகப்பெரிய ஒரு அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும். அத்தனை நாடுகளும் அவர்களுக்கு செவிசாய்க்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும். அதுபோன்று ஐநா சபை தன்னுடைய அந்த செயல்பாட்டை அமைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒன்று. அதே போல மற்ற நாடுகள் இருக்காங்கல்ல, உலக நாடுகளும் இது போன்று வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காமல், ஏன்னா வந்து பாலஸ்தீனத்தில் அடிக்கும் போது பெரும்பாலும் ஒரு சில நாடுகள் கருத்து தெரிவித்தார்கள், மற்ற நாடுகள் எல்லாம் அவங்க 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 வேலைகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த மக்கள் குறித்து அவர்கள் படக்கூடிய துன்பத்தை குறித்து கவலைப்படவில்லை. இந்த நிகழ்விலும் அது மாதிரி வந்து இருந்து விடக்கூடாது. நாளுக்கு நாள் அதிகமாகி ரெண்டு தரப்பிலும் வந்து பாதிப்புகள் ஏற்பட்டு ரெண்டு நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு அப்பாவிகள் உயிரிழக்கக்கூடிய ஒன்றை யாருமே விரும்பவில்லை என்பதை வெளிப்படுத்தும் விதமாக ஒட்டுமொத்த நாடுகளும் சேர்ந்து என்ன செய்யணும், இந்த போர் சீற்றத்தை தணிக்கும் விதமாக ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். இது குறித்து அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நாளுக்கு நாள் வந்து இஸ்ரேலுடைய அந்த அராஜகம் அக்கிரமம் என்பது தாண்டி போய்கொண்டே இருக்கிறது. இப்ப இந்த மாதிரி நேரங்கள்ல இஸ்ரேலுக்கு நம்ம நாட்டு தரப்புல வந்து அவங்களும் என்ன செய்யணும், ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். எந்த பக்கமும் நம்ம ஆதரவு தெரிவிக்கலைன்னா கூட அந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை ஒரு முனைப்பை வந்து காட்ட வேண்டும். அப்ப நாம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்து இது போன்று அநியாயமாக பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடிய இந்த நிகழ்வை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக நம்மளுடைய செயல்பாடுகளை நம்மளுடைய கருத்துக்களை நாம வந்து சொல்ல வேண்டும், அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு நிகழ்வுக்கும் எந்த ஒரு செயலுக்கும் எந்த ஒன்றை நோக்கி செல்வதாக இருந்தாலும் போர் என்பது அதற்கான தீர்வு இல்லை. ஆயுதங்களை நம்பி சென்று விடாமல் தங்களுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி அறிவு சார்ந்த கருத்துக்களை வந்து பேசி ஐநா சபை மூலமாக தீர்வை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். ஒட்டுமொத்த மக்களும் இதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். எங்கு பாதிக்கப்பட்டாலும் யார் பாதிக்கப்பட்டாலும் எந்த மக்கள் கொல்லப்பட்டாலும் அனைவரும் சகோதரர்கள். அந்த அடிப்படையில எந்த அப்பாவிகளும் பாதிக்கப்படக்கூடாது. அதுபோல தங்களுடைய அதிகாரத்தை வந்து நிலைநாட்டுவதற்காக இஸ்ரேலும் ஈரானும் தற்போது இந்த போர்ல வந்து பங்கெடுத்திருக்கிறார்கள். இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது வந்து ஆரோக்கியமான ஒன்று இல்லை. மற்ற நாடுகள் தலையிட்டால், ஐநா சபையில் தலையிட்டால் சுமூகமான பேசி நல்ல ஒரு தீர்வை ஏற்படுத்த வேண்டும். ரெண்டு நாட்டு மக்களும் பாதிக்கப்படாத அளவுக்கு அந்த தீர்வு இருக்க வேண்டும் என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.